Rattan Tata ஒரு இந்திய தொழிலதிபர் மற்றும் டாடா சன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் ஆவார். நேவல் டாடா மற்றும் சோனு டாடா ஆகியோருக்கு 1937ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி ரத்தன் டாடா பிறந்தார். அவருக்கு ஒரு சகோதரர் ஜிம்மி மற்றும் ஒரு மாற்றாந்தாய் நோயல் டாடா உள்ளனர். ரத்தன் டாடாவுக்கு 10 வயது இருக்கும் போது அவரது பெற்றோர் பிரிந்தனர். சகோதரர்கள் இருவரும் அவர்களது பாட்டி நவாஜ்பாய் டாட்டாவால் வளர்க்கப்பட்டனர். அவரது ஆரம்ப பள்ளிப்படிப்பு மும்பையில் உள்ள கேம்பியன் பள்ளி மற்றும் ஜான் கானான் பள்ளி. அவர் 1975ஆம் ஆண்டில் ஹார்வர்ட் பிசினஸ் பள்ளியில் மேம்பட்ட மேலாண்மை திட்டத்தை முடித்தார். அவர் 1962இல் டாடா சன்ஸ் நிறுவனத்தில் சேர்ந்தார், அங்கு அவர் பணிபுரிந்தார். இது ஒரு கடினமான வேலை, ஆனால் அவர் அனுபவத்தையும் குடும்ப வணிகத்தை பற்றிய புரிதலையும் பெற்றார். 1971இல் அவர் நெல்கோவின் நேஷனல் ரேடியோ மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி லிமிடெட் இயக்குநராக நியமிக்கப்பட்டார். நிறுவனம் நிதி நெருக்கடியின் கட்டத்தில் இருந்தது. மேம்படுத்தப்பட்ட நுகர்வோர் மின்னணு பிரிவை உருவாக்க ரத்தன் டாடா கடுமையாக உழைத்தார், ஆனால் பொருளாதார மந்தநிலை மற்றும் யூனியன் சிக்கல்கள் வெற்றிகரமாக நிரூபிக்கப்படவில்லை. 1977இல் டாடா குழுமத்தின் மற்றொரு பிரிவான எம்பிரஸ் மில்ஸுக்கு மாற்றப்பட்டார். ஆலையின் மறுமலர்ச்சிக்கு அவர் ஒரு திட்டத்தை உருவாக்கினார், ஆனால் மற்ற நிறுவன நிர்வாகிகள் அதை நிராகரித்தனர், மேலும் ஆலை மூடப்பட்டது. ரத்தன் டாடா மீண்டும் டாடா இண்டஸ்ட்ரீஸுக்கு மாற்றப்பட்டார். 1991ஆம் ஆண்டில் JRD Tata Ratan டாட்டாவை டாடா குழுமத்தின் தலைவராக நியமித்தார். பொறுப்புகளை நிர்வகிப்பதற்கான அவரது திறன் குறித்த கவலையின் மத்தியில் மற்ற நிர்வாகிகளிடமிருந்து ஆட்சேபனைகள் இருந்தன. டாடா குழுமத்தின் தலைமையில் ஒருமுறை ரத்தன் டாடா நிறுவனத்தின் ஒட்டுமொத்த நிலையை வெற்றிகரமாக மேம்படுத்தினார். அவர் பிரிவின் மேலாண்மை மற்றும் பார்வையை மாற்றியமைத்தார் மற்றும் ஈவுத்தொகையை அதிகரிக்கவும் முடிந்தது. இந்த காலகட்டத்தில் அவர் வர்த்தகம் மற்றும் தொழில்துறைக்கான பிரதம மந்திரி கவுன்சில் உறுப்பினராகவும் இருந்தார். அவர் ஆசிய பசிபிக் கொள்கைக்கான ராண்டியின் ஆலோசனை குழுவில் இருந்தார். அவர் இந்தியாவின் எய்ட்ஸ் முன்முயற்சி திட்டத்தில் தீவிர உறுப்பினராக உள்ளார். அவர் மிட்சுபிஷி கார்ப்பரேஷன் சர்வதேச ஆலோசனை குழு, JP Morgan Chase, Booz Allen Hamilton மற்றும் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் குழுமத்தின் உறுப்பினராகவும் உள்ளார். டிசம்பர் 2012இல் தனது 75வது பிறந்தநாளில் ரத்தன் டாடா டாடா குழுமத்தின் தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார்.
ஷபூர்ஜி பல்லோன்ஜி குழுமத்தின் நிர்வாக இயக்குநரான சைரஸ் மிஸ்திரி டாடா குழுமத்தின் புதிய தலைவரானார். அவர் அக்டோபர் 2016 முதல் பிப்ரவரி 2017 வரை இடைக்கால தலைவராக செயல்பட்டார். அவர் இன்னும் புதிய நம்பிக்கைக்குரிய வணிக முயற்சிகளில் தீவிரமாக முதலீடு செய்வதால் ஓய்வு பெறுவது அவரை தடுக்கவில்லை. அவர் ஒரு அர்ப்பணிப்புள்ள பரோபகாரர் மற்றும் நாட்டின் பல்வேறு தொண்டு நிறுவனங்களுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகிறார். டாடா குழுமத்தின் தலைவர் பதவியில் சர்வதேச அளவில் மதிப்புமிக்க அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தை உயரத்திற்கு கொண்டு சென்றார். நிறுவனம் பெரும் நிதி வெற்றியை பெற்றது, மேலும் டாடா குழுமம் நியூயார்க் பங்குச் சந்தையை அடைந்தது. அவரது தலைமையின் கீழ் டாடா குழுமம் கோரஸ், ஜாகுவார் லேண்ட் ரோவர் மற்றும் டெட்லி போன்ற நிறுவனங்களை கையகப்படுத்தியதன் மூலம் உலகளாவிய பிராண்டாக மாறியது. டாடா நானோ மற்றும் டாடா இண்டிகா ஆட்டோமொபைல்கள் அவரது தலைமையில் உருவாக்கப்பட்டன. ஒரு பெரிய பரோபகாரர், அவர் தனது பங்கில் 65%க்கும் மேல் தொண்டு அறக்கட்டளைகளில் முதலீடு செய்துள்ளார். அவரது வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோள் இந்தியர்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்குவதும் மனித வளர்ச்சியை உறுதி செய்வதும் ஆகும்.